வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜேசுதாஸ் பவுலிஸ் மெனிக்லஸ் பூமி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். 2026ஆம் ஆண்டில் பாடசாலை இடம்பெறும் நேரத்தை நீட்டிக்காதிருக்க கல்வி அமைச்சு தீர்மானம். தரம் 6 ஆங்கில மொழி பாடத்திற்கான மொடியூல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் ஆரம்பம். லாப் சமையல் எரிவாயுவின் விலை அதிகரிப்பு, லிட்ரோ சமையல் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் திங்கட்கிழமை. கடந்த ஆண்டிற்குள் 76 அரசு அதிகாரிகள் லஞ்ச விசாரணை ஆணைக்குழுவினால் கைது. சுவிட்சர்லாந்தின் விடுமுறை விடுதியொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பம். இவை தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். லாப் சமையல் எரிவாயுவின் விலைகள் நேற்று முதல் அமலாகும் வகையில் அதிகரிக்கப்பட்டுள்ளன.
12.5 கிலோகிராம் லாஃப் சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை 150 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 4250 ரூபாவாகும். 5 கிலோகிராம் லாஃப் சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை 65 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 1710 ரூபாவாகும் என லாஃப் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதனிடையே லிட்ரோ சமையல் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
2026ஆம் ஆண்டில் பாடசாலை நடைபெறும் நேரத்தை நீடிக்காதிருப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் மற்றும் சில மாகாணங்களின் பாடசாலை கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து கட்டமைப்புக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் மற்றும் பாதிப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 2026ஆம் ஆண்டிற்குள் 5 முதல் 13 வரையான தரங்களுக்கான பாடசாலை இடம்பெறும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் குழு ஒன்று அமைச்சுக்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டிருந்ததாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்தார். இதற்கமைய தரம் 6ற்கான ஆங்கில மொழி பாடத்திட்டத்திற்கான மொடியூலில் உள்ளடக்கப்பட்டிருந்த பொருத்தமற்ற இணையதளம் காணப்பட்ட பகுதியை அகற்றி அதனை மாணவர்களுக்கு பகிர்ந்தளிக்க நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் கூறினார். இதனிடையே தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுளா விதானபத்திரன தமது பதவியிலிருந்து தற்காலிகமாக விலகியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக அவர் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளார். இதனிடையே 2026ஆம் ஆண்டில் பாடசாலை புத்தகங்களை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வலய மட்டத்தில் குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்தார். இதற்கமைய அனைத்து பாட புத்தகங்களும் பரிசோதிக்கப்பட்டதன் பின்னர் பகிர்ந்தளிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
2026ஆம் ஆண்டில் பாடசாலை நடைபெறும் நேரத்தை நீடிக்காதிருப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் மற்றும் சில மாகாணங்களின் பாடசாலை கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து கட்டமைப்புக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் மற்றும் பாதிப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 2026ஆம் ஆண்டிற்குள் 5 முதல் 13 வரையான தரங்களுக்கான பாடசாலை இடம்பெறும் நேரம் காலை 7:30 முதல் பிற்பகல் 1:30 வரை மாற்றமின்றி பேணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 6 முதல் 13 வரையான தரங்களுக்கு நாளொன்றுக்கான பாடவேளைகளின் எண்ணிக்கை 7ஆக காணப்படுவதுடன் ஒரு பாடவேளைக்கான காலம் ஏற்கனவே காணப்பட்டதை போன்று 45 நிமிடங்களாக அமையும். கல்வி மறுசீரமைப்பு செயன்முறை தரம் 1 முதல் தரம் 6 வரை இந்த ஆண்டில் நடைமுறைப்படுத்தப்படுவதுடன் அந்த செயன்முறையின் கீழ் தரம் 6ற்கான கல்வி நடவடிக்கைகள் உத்தியோகபூர்வமாக எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்கள் 2026ஆம் ஆண்டில் முதலாம் தவணைக்காக ஜனவரி 5ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதாகவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தரம் 1க்கான மாணவர்களை அறிமுகப்படுத்தும் செயற்பாடு ஜனவரி 5ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதுடன் உத்தியோகபூர்வ கல்வி நடவடிக்கைகள் ஜனவரி 29ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே 2025 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பகுதி எதிர்வரும் ஜனவரி 12ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நடாத்தப்பட உள்ளதாகவும் கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
தொடர்வது மற்றும் ஒரு உள்நாட்டு செய்தி. கடந்த ஆண்டிற்குள் 76 அரசு அதிகாரிகள் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட நபர்களிடையே அதிகளவானோர் போலீஸ் அதிகாரிகள் என ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. அந்த எண்ணிக்கை 24 ஆகும். 119 சுற்றி வளைப்புகளில் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதனிடையே குறித்த காலப்பகுதிக்குள் ஊழல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகளில் 7 அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த 11 மாத காலப்பகுதிக்குள் 7811 முறைப்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்றுள்ளன.
கடந்த 2025ஆம் ஆண்டில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சட்டத்தை மீறி பொருட்களை விற்பனை செய்த 21,000 வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னெடுக்கப்பட்ட 21,000 சுற்றி வளைப்புகளுக்கு அமைய இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டதாக நுகர்வு விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. பொருட்களின் உரிய தரத்தை உறுதி செய்வதற்கான உணவு மற்றும் உணவு அல்லாத உற்பத்திகளின் 223 மாதிரிகளை பரிசோதித்துள்ளதாக அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளினூடாக 285.5 மில்லியன் ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டுள்ளதாகவும் நுகர்வு விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இயற்கை பேரிடர் காலத்தில் மாவிலாறு அணைக்கட்டு வெடிப்பேற்பட்ட போது களப்பணியாற்றி அரசு உத்தியோகத்தரை கௌரவிக்கும் நிகழ்வு திருகோணமலையில் நேற்று நடைபெற்றது.
அரசு உத்தியோகத்தர்களை கௌரவிக்கும் நிகழ்வு திருகோணமலை சேருவில ரஜமகா விகாரையில் நேற்று நடைபெற்றது. சேருவில மங்கு ரஜமகா விகாரையால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர், மாவட்ட அரசாங்க அதிபர், முப்படையினர், சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், சுகாதாரத்துறையினர், பிரதேச சபை உத்தியோகத்தர்கள், கிராம உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். இதன்போது களப்பணியாற்றிய அரசு உத்தியோகத்தர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
சுவிட்சர்லாந்தின் விடுமுறை விடுதியொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. சுவிட்சர்லாந்தின் விடுமுறை விடுதியொன்றில் இடம்பெற்ற தீ விபத்தில் 40 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். பலத்த தீ காயங்களுடன் 115க்கும் மேற்பட்டவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீ அணைப்பதற்கு 10க்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட தீ விபத்தில் பெருமளவான சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் அந்த நாட்டு ஜனாதிபதியினால் புத்தாண்டு விசேட உரையும் ரத்து செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்க நாடுகளான மாலியும் பெர்கினா பசோவும் அமெரிக்கர்கள் மீது பயணத்தடை விதித்துள்ளன. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள மாலி, பெர்கினா பசோ உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட நாடுகளின் குடிமக்கள் அமெரிக்காவிற்கு நுழைவதற்கு தடை விதித்து கடந்த டிசம்பர் மாதம் நடுப்பகுதியில் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்த உத்தரவிற்கு பரஸ்பர நடவடிக்கையாக இந்த நாடுகள் தங்களது நாடுகளுக்குள் அமெரிக்கர்கள் நுழைய அனுமதி இல்லை என உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளன. பரஸ்பர கொள்கைகளின் அடிப்படையில் மாலி குடிமக்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள அதே தடைகள் நிபந்தனைகள் அனைத்தும் அமெரிக்க குடிமக்களுக்கும் பொருந்தும் எனவும் அந்தந்த நாடுகள் அறிவித்துள்ளன. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழ் அந்த நதிப்படுகையின் மேற்கிலுள்ள நதிகளின் நீரை தவறாக பயன்படுத்த இந்தியாவிற்கு அனுமதி இல்லை என பாகிஸ்தான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த 1960ஆம் ஆண்டு உலக வங்கியின் மத்தியஸ்தத்தினால் இந்தியா பாகிஸ்தான் இடையே சிந்து நதி நீர் ஒப்பந்தம் கையொப்பமானது. சிந்து நதி படுக்கையின் கிழக்கிலுள்ள ராஃபி, ஃபியாஸ், சட்லஜ் நதிகளின் நீரை இந்தியாவும் மேற்கிலுள்ள சிந்து, ஜீலம், செனாப் நதிகளின் நீரை பாகிஸ்தானும் பகிர்ந்து கொள்ள இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஆண்டு ஏப்ரலில் ஜம்மு காஷ்மீரின் பல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் இருந்ததாக குற்றம் சுமத்தி இந்திய அரசாங்கம் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது. இந்த நிலையில் காஷ்மீரில் பாயும் செனாப் நதியில் 260 மெகாவோட் துல்கஸ்தி இரண்டாம் கட்ட நீர்மின் உற்பத்தி திட்டத்திற்கு அண்மையில் இந்திய அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் கீழ் அந்த நதிப்படுகையின் மேற்கில் உள்ள நதிகளின் நீரை பயன்படுத்துவதில் இந்தியாவிற்கு வரம்பு விதிக்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. அந்த நீரை தவறாக பயன்படுத்த இந்தியாவிற்கு அனுமதி இல்லை எனவும் அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதர நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவேற்றி வருகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் 10:25 மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.